பீகார் பாஜக எம்எல்ஏக்களில் சுமார் ஐம்பது சதவிகிதம் பேர் முன்னேறிய சாதியைச் சேர்ந்தவர்கள் என தகவல். பீகார் சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் பல முக்கிய சாதியினர் பல துறைகளில் பின்தங்கியிருக்கும் நிலையில் முன்னேறிய வகுப்பில் உள்ளவர்கள் தங்கள் மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட அதிக பதவிகளை பெற்றிருப்பது தெரியவந்துள்ளது. அது குறித்து பார்க்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள், muslims, பழங்குடியினர் ஆகியோர் மொத்த மக்கள் தொகையில் எண்பத்தி ஐந்து சதவிகிதம் உள்ளனர். ஆனால் சட்டப்பேரவையில் அவர்களின் நிலை மிக மோசமாக இருப்பது தற்போதைய கணக்கெடுப்பு மூலம் தெரியவந்துள்ளது. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற இடங்களில் அறுபத்தி நான்கு எம்எல்ஏக்கள் உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள். அதாவது பதினைந்து சதவிகிதமே உள்ள இவர்கள் சட்டப்பேரவையில் சுமார் இருபத்தி ஐந்து சதவிகித இடங்களை வகிக்கின்றனர். மொத்த பாஜக எம்எல்ஏக்கள் எழுபத்தி நான்கு பேரில் பாதி பேர், அதாவது முப்பத்தி மூன்று எம்எல்ஏக்கள் உயர் வகுப்பைச் சேர்ந்தவர்கள். உயர் வகுப்பில் பிராமணர்கள், ராஜ்புத், பூமிகர் ஆகிய சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் உள்ளனர். குறிப்பாக முப்பத்தி ஆறு சதவிகிதம் வசிக்கும் பிற்படுத்தப்பட்ட சாதியினர் சட்டப்பேரவையில் வெறும் ஏழு சதவிகிதம் மட்டுமே உள்ளனர். அதே நேரம் தலித் மக்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு மூலம் தங்களுக்கு பிரதிநிதித்துவத்தை அவர்கள் உறுதி செய்துள்ளனர். மொத்த மக்கள் தொகையில் தலித்துகள் பத்தொன்பது சதவிகிதம் உள்ள நிலையில் அவர்களுக்கு நாற்பத்தி ஆறு எம்எல்ஏக்கள் இருக்க வேண்டும். ஆனால் முப்பத்தி ஒன்பது எம்எல்ஏக்கள் தற்போது உள்ளனர். இதில் முப்பத்தி எட்டு இடங்கள் ரிசர்வ் தொகுதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.